அடுத்த செய்தியாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தைச் சேர்ந்த 2 உறுப்பினர்கள் 2022ஆம் ஆண்டு மதுரையில் நடந்த ஒரு பொதுக்கூட்டம், அப்புறம் தஞ்சாவூர்ல நடந்த ஒரு பொதுக்கூட்டம். அந்த கூட்டத்தில் பேசும்போது இவர்கள் வந்து ராம் ஜென்ம பூமி அந்த தீர்ப்பு குறித்து, ஹிஜாபுக்கு வழங்கிய தீர்ப்பு குறித்து, அப்சல் குருவுக்கு வழங்கிய அந்த தண்டனை குறித்தெல்லாம் நீதிமன்றத்தை குறித்தும் நீதிபதிகள் குறித்தும் இந்தியாவை குறித்தும் கடும் விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க சார். அந்த வெறுப்பு பேச்சுக்கு ஆங்காங்கே இருக்கக்கூடிய, இப்போ மதுரை தல்லாக்குளத்தில் ஒரு கேஸ் புக் பண்ணியிருந்தாங்க, தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க, கர்நாடகாவில் பக்கத்தில் கூட ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. இதையெல்லாம் வந்து தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அணுகியிருக்காங்க. அப்போ நீதிபதிகள் பார்த்துட்டு அங்கங்கே இருக்கக்கூடிய கேஸை ஒன்னாக்கி வச்சுக்கலாம், ஆனால் நீங்கள் பேசுனது ரொம்ப தப்பான விஷயம், அதனால அதை தள்ளுபடிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. செய்தி எப்படி பார்க்குறீங்க
சார்? வெறுப்பு பேச்சு பேசுவது என்பது ஜிஹாத்திகளினுடைய ரத்தத்தில் ஊறினது. இதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். கோயம்புத்தூர்ல எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நடந்தது. 1998 அத்வானி மீது குறிவைத்து 58 பேர் இறந்து போனாங்க, 200 பேருக்கு மேல பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் இவர்கள் வெறுப்பு பேச்சு பேசினார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவங்க பேசவே இல்லையே, அவர்கள் செய்திருக்கவே மாட்டார்களே அப்படி தமிழ்நாட்டில இருந்து குரல் கொடுத்தார்கள். இது தமிழ்நாடு, எல்லா இடத்துலையும் வெறுப்பு பேச்சு. பாட்சா பேசாத வெறுப்பு பேச்சு எதுவும் கிடையாது. கேரளாவில் அப்துல் நாசர் மதானி, அப்துல் நாசர் மதானினுடைய நீங்க பேச்சு கேட்டீங்கன்னா எந்த அளவுக்கு, அதாவது அந்த வெறுப்புல ஒரு ஹாஸ்யம் இருக்கும், ஒரு நக்கல் இருக்கும், அதை சிரிக்க வச்சு அப்படி ஆளை புல் பண்ற ஒரு வெறுப்பை தவிர அந்த பேச்சில் ஒண்ணுமே இருக்கு. எல்லா ஜிஹாத்திகளும் வெறுப்பு பேச்சு தான் பேசுகிறார்கள். வெறுப்பு பேச்சு பேசுறது இல்லைங்க, வன்முறையில் ஈடுபடுகிறார்கள். இன்னசென்ஸ் ஆஃப் முஸ்லிம்ஸ் என்று படம் வந்தபோது தமிழகத்துல சென்னையில உள்ள அமெரிக்க தூதரகம் தாக்கப்பட்டது. இதெல்லாம் கதை. நீங்க என்ன பேசினார்கள் என்பது நீங்க பழனி பாபா அவனுடைய மீட்டிங்கை கேஸா தெரியும், எவ்வளவு வெறுப்பு பேச்சு இருக்குங்கிறது தெரியும். அதனால இவர்கள் வெறுப்பு பேச்சு பேசவில்லை என்பது முதல் பொய். ரெண்டாவது, என்ன வெறுப்பு பேச்சு பேசினார்கள் அது பிரச்சனை. தஞ்சாவூர்ல, மதுரையில அந்த நீதிபதிகளுக்கு மிரட்டல் விட்டார்கள். எப்படி மிரட்டல் விட்டாங்க? பொதுக்கூட்டத்துல கேட்கிறாங்க, ஜார்க்கண்ட்ல அந்த நீதிபதி எப்படி கொல்லப்பட்டார் உங்களுக்கு தெரியுமா? நியாயம் இருக்கிறதா? ஞாபகம் இருக்கிறதா? உடனே கூட்டம் அப்படிங்கிறது. அயோத்தியில தீர்ப்பு சொன்ன நீதிபதிக்கு இந்த தண்டனை கொடுக்க மாட்டோம் என்று யார் சொல்ல போகிறீர்கள்? அந்த இந்த அப்சல் குருவை தூக்கில போட்டிருக்கிறார்களே, அந்த நீதிபதிக்கு நாம் என்ன தண்டனை கொடுக்க போகிறோம்? கூட்டம், ஓ அதைத்தான் கொடுக்கணும், அதைத்தான் கொடுக்கணும் அப்படின்னு. அதாவது நேரடியாக கொலை வெறியை தூண்டிய பேச்சு. அது வெறுப்பு பேச்சுன்னு சொல்றது மட்டுமில்லை, யார் நீதி பரிபாலனம் பண்ணுகிறார்களோ அவர்களை நோக்கி இவங்களெல்லாம் இனிமே இந்த இடத்துல இருக்கக்கூடாதியா. நான் முந்தின கேள்விக்கு சொன்ன அதே அமைதி மார்க்கத்தினுடைய அமைதியினுடைய இதுதான். ஆகையினால நீதிபதிகள் இதை கூட வெறுப்பு பேச்சு இல்லை என்று சொன்னார்கள். நாளைக்கு அவங்க கழுத்து தான் போகும் சார். நீங்க யாரை பார்த்து பேசுறீங்க? ஒரு நீதிமன்றம் என்பது, நீங்களே என்ன சொன்னீங்க ராம ஜென்மபூமி கேஸ்ல, நீதிமன்றம் என்ன சொல்லுகிறதோ அதை நாங்கள் கேட்க போகிறோம். நீதிமன்றம் சொல்லியாச்சு. சொன்னதுக்கு அப்புறம் அப்சல் குருவுக்கு நீதிமன்றம் சொல்லியாச்சு. அப்சல் குரு விஷயம்லாம் என்ன அநியாயம் என்றால், முகமது அப்சல் குரு, அந்த இஸ்லாமியனுக்கு குரு என்ற பேர் எங்கேருந்து வந்ததுன்னு இன்ன வரைக்கும் நான் கண்டுபிடிக்கல. நானும் தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், அந்த பேர் வரல. இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை எழுதுகிறது, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைங்க, குரு will be hanged. எப்படி? Guru will be hanged. Afzal Mohammed, அந்த வார்த்தையை போடத்துக்கு ஊடகத்துக்கு தைரியம் இல்லைங்க, தைரியம் இல்லைங்க. அப்ப பார்த்த உடனே எதுக்கு எந்த குருவிடா பார்க்க போறான்? இந்த அளவுக்கு மிஸ்லீடிங் ஊடகங்கள் கூட மிரட்டப்பட்டு இருக்கிறது சார். 2019 கபில் சிபல் உச்ச நீதிமன்றத்தை பார்த்து நீங்க தீர்ப்பு கொடுக்க கூடாது அயோத்திக்கு, நாங்க தான் ஆட்சிக்கு வர போறோம் அப்படி பேசலையா? பேசினார்கள். திடீர்னு நினைச்ச உடனே இப்ப கூட சுப்ரீம் கோர்ட்ல அதே பிரச்சனை வருது. ஒரே ஆளுக்கு ஒரே பெஞ்சுக்கு எல்லா கேஸும் ஏன் போகுது? ஏன்னா இப்ப ஒரு கேள்வி வந்திருக்கிறது. அது எப்படி இத்தனை நீதிபதிகள் இருக்கிறார்கள், இந்த பெஞ்சுக்கு மட்டும் எல்லா கேஸும் போகுதும், அதுவும் எதிர்கட்சியினுடைய வழக்குகள் எல்லாம் இந்த பெஞ்சுக்கு மட்டுமே ஏன் போகுது என்று மக்கள் பேசுகிறார்கள். அது ஏன் எல்லா பெஞ்சுக்கும் போடவில்லை என்ற கேள்விக்கு நீதிபதிகள் தான் பதில் சொல்ல வேண்டும். அப்போ என்ன பிரச்சனை என்றால், உங்களை பார்த்து ஒருத்தர் கைகாட்டின பிறகும் அதையும் பார்த்து இது ஜனநாயகத்தில் இது பேச்சுரிமைன்னு நீதிபதிகள் விட்டிருந்தாருன்னா, அதனால ஏதோ ஒரு புத்திசாலி நீதிபதிகள், ஏதோ நீதிபதிகளுடைய தன்மானத்தை காப்பாற்றக்கூடிய நீதிபதிகள் இதெல்லாம் புரிந்து கொண்டு இது அத்துமீறல், இது ஜனநாயக மீறல், இது அமைதிக்கு பங்கு விளைவிக்கக்கூடியது, இது கொலையை தூண்டுவது, குற்றத்தை தூண்டுவது, வன்முறையை தூண்டுவது, ஆகையினால ரத்து செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறார். நீதிபதிகளுடைய அந்த தீர்ப்பு மிக மிக நியாயமானது. இந்த மாதிரி தான் தமிழகத்தில் நிறைய ஜிஹாத்துகள் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு அவர்கள் மீது வழக்கு தொடுக்காமல் இருந்து வருகிறது. தொடுக்கணும். நீங்க யாரை தூக்கி உள்ள போடுறீங்க, யாரை தூக்கி உள்ள போடலைன்னு எங்களுக்கு தெரியுது. சார், ஜாவஹர்லாக்கு என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? போன வருஷமே தண்டனை வந்தாச்சு. போன வருஷம் ரம்சான் மாசத்துல இருக்க மாட்டேன், உடனே ஒரு எக்ஸம்ஷன். இந்த வருஷம் தண்டனை உறுதி செய்யப்பட்டது. உறுதிப்பட்ட பிறகு மீண்டும் ரம்ஜான் மாசம், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மாசம். எனக்கு புரியல, இது எங்கேருந்து இப்படி வருகிறது? ஒரு ஆள் குற்றவாளி என்று சொல்லியாச்சு, அப்புறம் குற்றவாளிக்கு தண்டனையை நிறுத்த வேண்டிய அவசியம். ரம்ஜான் மாசத்துல தண்டனையே கொடுக்க கூடாதுன்னு எங்கேயாவது ஹோலி டெக்ஸ்ட்ல இருக்கான்னு? ரம்ஜான் மாசத்துல எந்த இஸ்லாமியருக்கும் தண்டனை கொடுக்க கூடாது. நீ ஜெயிலில் போனா அவர் தொழுகை பண்ண மாட்டாரா? தொழுகை பண்ணத்துக்கு நம்ம வந்து அடிப்படை உரிமை இந்த நாட்டினுடைய சிறைச்சாலை கொடுக்கவில்லையா? வெளியில இருந்தா தொழுகை பண்ணணுமா? நான் ஒன்றும் புரியல. ஆகையினால நீதிமன்றம் சில இடங்களில் தடுமாறுகிறது. இந்த விஷயத்துல தடுமாறவில்லை என்பது மகிழ்ச்சிகரமானது, பாராட்டுதலுக்கு உரியது.